Sri Gurubhyo Namaha. I dedicate this episode to any student, any parent, any teacher studying wherever they are. எல்லாருக்கும் குறிக்கோள் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், நான் பெரிய வியாபாரம் பண்ணணும், கோடி கோடியை சம்பாதிக்கணும், என் வாழ்க்கை தரத்தை நான் அதிகமாக்கிக்கணும். எல்லாருக்குமே அந்த ஆசை உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்குன்னு என்ன செய்யணும்னா, இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு போய் எனக்கும் என்னுடைய குறிக்கோளுக்கும் இடையே தடையாக இருப்பது என்ன, சிம்பிள் லிஸ்ட் எடுக்கணும். இப்போ இங்கேருந்து நம்ம சென்னைக்கு போகிறோம், நான் கூகுள் மேப் போடுறேன், அதில் காமிக்கிறது தெரியல ரெட்டாக இருக்குது, அந்த இடத்துல டிராஃபிக் அதிகமாக இருக்குன்னு சொல்லுதுன்னா அதுவே வேறு வழியில் நாங்கள் அழைச்சிட்டு போகும். அப்போ குறுக்க என்னென்ன இருக்கலாம்? எனக்கு தெரிஞ்சு சில விஷயங்கள் உங்கள் குறுக்க இருக்கும். ஒன்று சோம்பேறித்தனம், லேசினஸ். என்னடா பரவாயில்ல, இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் ஈஸியாக இருக்கலாம், சோம்பேறித்தனம். காலையில் 5 மணிக்கு விழிப்படுத்துறது, 6 மணிக்கு விழிப்படுத்துறது, அப்படியே பரண்டு பரண்டு படுக்கிறது. இல்லை லெத்தர்ஜிக்காக இருக்கிறது, அந்த வேகத்தில் நம்ம உடம்புலே பார்க்க முடியாது. மூணாவது தள்ளி போடக்கூடிய மனப்பான்மை, ஆங்கிலத்தில் ப்ரொக்ராஸ்டினேஷன் சொல்லுவாங்க. இப்போவே நம்மளால் முடியும், இன்றைக்கி சாயந்தரமே போய் இந்த லிஸ்ட் உங்களால் எடுக்க முடியும். ஆனால் நாளைக்கு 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 காலம் நமக்காக காத்திருக்காது, போட்டியாளர்களும் நமக்காக காத்திருக்க மாட்டாங்க. So procrastination. நாலாவது ஹேபிட்ஸ், நமது பழக்க வழக்கங்கள். எனக்கு இப்படி தான் பழக்கம், நான் கிளாஸில் இப்படி இப்படி தான் நான் பார்த்துட்டே இருப்பேன், என்னை நேராக உட்காந்து பழக்கம் கிடையாது, நான் எப்போவும் இந்த மொபைல் ஃபோன் தான் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருப்பேன். பழக்க வழக்கங்கள். நாலாவது ஆட்டிடியூட், என்னுடைய சுபாவம், attitude, my attitude to discipline, my attitude to teachers, my attitude to hard work. இந்த 4-5 விஷயங்கள் போல் நிறைய இருக்கலாம். நீங்கள் லிஸ்ட் பண்ணிங்களான்னா உங்கள் வீட்டிலேயே ஒரு வேளை ஹாலில் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, படிக்கிறீங்க, டெலிவிஷன் குறுக்க நிற்குது, இல்லை உங்கள் நண்பர்கள் குறுக்க நிற்கிறாங்க, நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, பக்கத்தில் உட்காரு ஏதோ பேசுகிறாரு, இடத்த மாற்றிக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் படிக்கிறதுக்கு வசதி கிடையாது, அப்பா அம்மாண்ட கேட்டு வசதி வாங்கிக்கோங்க. வசதின்னா நான் ஏசி பண்ணி கொடுக்க சொல்லலை, தனி அறை உங்களுக்கு இல்லாமல் கூட போகலாம். தெருவிளக்கில் படித்தவர்கள் கூட பெரிய பெரிய ராமசாமி முதலியார், லட்சுமிசாமி முதலியார்லாம் அவங்க படிச்சிருக்கோம், தெருவிளக்கில் படித்தவங்க. அப்துல் கலாம் அவர்களை எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ லிஸ்ட் எடுத்துக்கோங்க, என்னுடைய குறிக்கோள் என்ன, அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எல்லாத்தையும் நான் சொல்லியாச்சு உங்கள்கிட்ட. எந்த கல்லூரியில் எந்த துறையில் நான் சேர விரும்புகிறேன், அது first point. The second point, என்னெல்லாம் எனக்கு தடையாக இருக்கிறது அது லிஸ்ட் பண்ணுங்க. தடையை உடைச்சால்தான் முடியும். இப்போ ஹார்ட் அட்டாக்னா என்ன சொல்கிறாங்க? அந்த ரத்த நாளங்கள்லாம் அடைப்பு வருது. ஏன் அடைப்பு வருது? அகைன் இந்த ரெண்டு திறவுகோல் தான், டிசிப்ளின் இல்லை, ஒபீடியன்ஸ் இல்லை. பெரியவங்க சொன்னாங்க நிமிர்ந்து உட்காருங்கன்னு சொன்னாங்க, நல்ல சுவாசம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க, கண்டத்தையும் சாப்பிடாதேன்னு சொன்னாங்க, ஆயில் பதார்த்தங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஃபேட்டி திங் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் நம்ம போட்டு இது வந்து ஒரு பெரிய குடோன் நாட்டம், மொத்தத்தையும் என்னென்னலாம் வாயில போகுமோ மொத்தத்தையும் போட்டு முழுகினோம், தண்ணி குடித்தோம். இன்டிசிப்ளின், ஒபீடியன், அப்பா சொன்னதை கேட்கல, அம்மா சொன்னதை கேட்கல, வாத்தியார் சொன்னதை கேட்கல, டென்ஷன் அதிகமாக போச்சு, படிக்கல, டென்ஷன், படிக்கல, டென்ஷன், படிக்கல, டென்ஷன். இதன் காரணமாக மன அழுத்தம், ரத்த அழுத்தம், சுகர் வந்து கடைசியில் ரத்த நாளங்கள்லாம் தடித்து போயிடுது. அவ்வளோதான். இந்த பதிவை நீங்கள் வீட்டில் போய் மறுபடியும் பாருங்க. பார்த்தீங்களான்னா நான் சொல்ல வேண்டிய அர்த்தம் உங்களுக்கு முழுமையாக தெரியும். உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி தொழில்நுட்பத்தில் உங்களுக்கு best teachers are available online, best teachers including our teachers. இன்னையிலிருந்து நாங்கள் பதிவேற்றம் பண்ண போகிறோம். கணக்கு பாடங்களையும் பயாலஜி பாடங்களையும் பதிவேற்றம் பண்ண போகிறோம். பதிவேற்றம் பண்ணி உங்களுக்கு நம்ம அனுப்பி வைக்க போகிறோம். உங்களுக்கு தேவையில்லை என்ன, ஒரே ஒரு டேப், அவ்வளோதான். அந்த டேபோட சேர்ந்து காதில் போடக்கூடிய ஒரு இயர் ஹெட், ஒரு அறையில் கார்னரில் ஒரு டேபிள், ஒரு சேர். உலகமே மறந்துடுங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்காதீங்க. நேற்று எனக்கு பெங்களூர்லேருந்து ஒரு பெற்றோர் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, 8th standard படிக்கிறான் என் குழந்தை, அவங்க ஸ்கூலில் வந்து டேப் கொடுத்துட்டாங்க. அந்த டேப் வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு தான், ஆனால் எப்போ பாரு அந்த டேப்பில் உட்காந்துருக்காங்க, என்ன செய்யலாம்? அவரை மாற்ற முடியுமா? மாற்றுறதுன்னா கையில் தாயத்து கட்டினா எல்லாம் நடந்துருமா? அந்த குழந்தைக்கு என்னைக்கு மனசில் அந்த ஒளி, அந்த ஒரு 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 மின்னல் வருதோ அப்போத்திலிருந்து தான் அந்த குழந்தை. நான் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அப்பா இந்த பதிவு நான் பதிவேற்றம் செய்கிறேன். இது யார் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்கள் குழந்தைகள் கீழிருந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனை தூக்கிடுங்க. தூக்கிட்டு ஒரு பேடு, ஐபேட் கூட வேணாம், சாதாரண லினோவாவில் இருக்குது. இன்றைக்கெல்லாம் வந்து 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் இருக்கும். இந்த சைஸு கிட்டத்தட்ட இந்த சைஸுக்கு நீங்கள் ஒன்று வாங்கிட்டு அதை நீங்கள் வச்சுட்டிங்களான்னா நமது ஆசிரியர்கள் லீவு நாட்களில் உங்களோட பாடம் எடுக்கிறது தயாராக இருக்காங்க.
இல்லை, best faculties are available wherever. Supposing இந்த பதிவை பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் ஏதாவது ஒரு கிராமத்தில் இருக்கீங்க, அந்த கிராமத்தில் நல்ல கோச்சிங் சென்டர் இல்லை அப்படின்னா இதை வச்சு நீங்கள் படிக்கலாம். Provided your child is able to understand what I'm trying to say. இது உண்மையிலேயே நடந்திருக்கிறது. எர்ணாகுளத்தில் ஒரு போர்ட்டர், இதை நான் பலமுறை இதே அவையில் சொல்லியிருக்கேன். போர்ட்டர்னா தெரியும் உங்களுக்கு. சென்ட்ரல் ஸ்டேஷன் போனீங்கன்னா ஒரு ரெட் கலர் யூனிஃபார்ம் போட்டுட்டு ஒரு பேட்ஜ் ஒன்று கட்டிட்டு இங்கே கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. வேலைன்னா தலை சுமையை, மற்றவர்களுடைய சுமையை அவங்க தலையில் சுமந்து சுமந்து தான் அவங்க வாழ்க்கை சுமையை அவங்களால தூக்க முடியும். வந்து இறங்கின உடனே இந்த பெட்டிக்கு எவ்வளவு, அந்த சூட்கேஸுக்கு எவ்வளவு, அதில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு எர்ணாகுளத்தில். என்னடா அது, மேரேஜ் ஆகி 2 குழந்தைகள் இருக்குது, இந்த ட்ரெயின் வெயிட் வர வர நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமே, என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணிட்டாரு. அவர் மனசில் ஒரு ஐடியா வருது, நம்ம ஏன் ஐஏஎஸ் படிக்கக்கூடாது? அவர் யோசனை பண்ணுறாரு, நம்மக்கிட்ட என்ன இருக்குது? என்கிட்ட இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, அதில் என்ன இருக்குது, அந்த ஸ்டேஷனில் இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, என்கிட்ட ஒரு இயர்ஃபோன் இருக்குது. உடனே ப்ரௌஸ் பண்ணுறாரு. ப்ரௌஸ் பண்ணும்போது இந்த ஐஏஎஸில் என்னென்ன எக்ஸாம் எல்லாம் இருக்கோ அந்த மொத்த சப்ஜெக்டையும் லெசன் லெசனாக பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி முடிவு பண்ணிக்கிறாரு. அந்த ஸ்டேஷனில் ட்ரெயின் வரத்துக்காக வெயிட் பண்ணுவார்ல, எல்லோரும் இங்கே பார்ப்பாங்க, அங்கே பார்ப்பாங்க. சில பேர் இதெல்லாம் சாப்பிடுவாங்க, இல்லை அப்படி பார்த்துட்டே இருப்பாங்க. இவர் கண்ணை மூடிக்கிட்டு அதை ஆன் பண்ணிவிட்டு அதை காதில் போட்டுக்கிட்டு அந்த லெசனையே கேட்டுட்ருப்பார். ஒரு கூலி கிடைக்குது, ஒரு கிராக்கி கிடைக்குதுன்னா அதை தலையில் வச்சுக்கிட்டு அதை காதில் போட்டுக்கிட்டே போவார். வேறு வேலை இல்லை, அதை இப்படியே கேட்டுகிட்டே இருப்பார். இப்படி படித்து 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 அந்த போர்ட்டர் ஸ்ரீநாத் என்ற ஒரு போர்ட்டர், நான் ஃபோட்டோ கூட போடுறேன், இன்றைக்கு கேரளா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் he got selected and is an IAS officer. யூடியூப்பில் பார்த்தீங்களான்னா நிறைய கேம்ஸ் எல்லாம் இருக்குது. ஒருத்தர் இந்த ஜாவ்லின் த்ரோ ஒன்று இருக்குது, அந்த யூடியூப்பை பார்த்து பார்த்தே ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கிட்டார். ஸோ மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, சிறு துரும்பும் பல்குத்த உதவும். அதாவது every tool is important. So make use of everybody in your life. உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் அண்ணன், உங்கள் தங்கச்சி, இது மாதிரி இருக்கக்கூடிய கடமை மிக்க ஆசிரியர்கள், இது போன்ற பெரிய பள்ளி வளாகங்கள் எல்லாரையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. நாளைக்கு will be your last working day, but I want to be in touch with you. அப்பா அம்மா போய் கேட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு டேப் வாங்கிக்கோங்க. We are thinking of engaging you for an hour or two. யார் பெனிஃபிட்டுக்காக? கண்டிப்பாக ஆசிரியர்கள் பெனிஃபிட்டுக்காக அல்ல.
உங்களுடைய பெனிஃபிட்டுக்காக அதை பதிவு பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் இங்கே நான் உட்கார வச்சேன். ரெண்டு பார்ட்டாக இதை நான் பண்ணியிருக்கேன். ஒன்று, it is survival of the fittest. யார் அதிகமாக ஒரு கவனத்தோடு உழைக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் உலகம் காத்திருக்கிறது. ரெண்டாவது, என்னுடைய குறிக்கோள் என்ன, அதுக்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தகர்த்து எறிந்தால்தான் ஒளிமயமான ஒரு எதிர்காலம் நமக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு எபிசோடும் பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் இன்றைக்கு நீங்கள் முழுசாக பார்த்துட்டு உங்கள் குழந்தைகளை உட்கார வச்சு இதை அவங்களுக்கு சொல்லி எடுத்து சொல்லி நீங்கள் செய்வதை செய்யுங்கள். அவங்க மனசில் இந்த ஒளி பிறக்குமானால் கண்டிப்பாக நாளை நமது. I hope all of you understood. All the very best. Thank you.